நண்பர்களுக்கு வணக்கம். நான் Etti சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, போரில் குதித்த அமெரிக்கா, வான் எல்லையை அதிரடியாக மூட உத்தரவிட்ட ட்ரம்ப், திடீரென பதற்றம் அதிகரிப்பு. எந்த நாட்டுக்கு எதிராக ட்ரம்ப் போரை அறிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்க்க போறோம். அதோட ட்ரம்ப் அவர்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை பற்றியும் பார்க்க போறோம். அதனுடன் சேர்ந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையிலேயே அடித்து கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி வந்தது. அந்த செய்தி தொடர்பாக ஒரு புதிய அப்டேட் வந்திருக்குது. அதையும் நாம சேர்த்தே பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான்காரன் சோத்தலையும் அடிபட்டான், சேத்தலையும் அடிபட்டான், உங்ககிட்ட அடிபட்டான், எங்கிட்ட அடிபட்டான், மொத்தத்துல பாகிஸ்தான்காரன் அவமானப்படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு பாகிஸ்தானுடைய நேச நாடுகள் இடத்திலேயே அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து பாகிஸ்தானை அவமானப்படுத்தியது, எதற்காக அவமானப்படுத்தினாங்க அப்படின்ற செய்தியும் சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல எந்த நாட்டுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் போரை அறிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்க்கணுங்க. வெனிசுலாக்கு எதிராக போரை அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே 89 பேரை போட்டு தள்ளிட்டாங்க அமெரிக்காக்காரங்க. அதனால லத்தீன் அமெரிக்கா நாடுகளுடைய தலைவர்களை பொறுத்த வரைக்கும், இல்ல உயிரிழந்திருக்காங்க இல்லையா அந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும், அதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா செனட்டில் இருக்கக்கூடிய சில காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் சரி, அதையெல்லாம் தாண்டி வெனிசுலா மற்றும் கொலம்பியா அதிபர்கள் வந்து நம்ம ட்ரம்புக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். 89 அப்பாவிகளை நீங்க சுட்டு கொன்னுட்டீங்களாடா, நீங்க மனிதர்களா அப்படின்னு வெனிசுலா, கொலம்பியா மற்றும் லத்தீன் அமெரிக்கா நாடுகள்லாம் வந்து ட்ரம்ப்பை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அடங்குற மாதிரி தெரியல. வெனிசுலா பொறுத்த வரைக்கும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. தென் அமெரிக்காவில் எத்தனையோ நாடுகள் இருக்குது. அத்தனை நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கனிம வளங்கள் கொண்டதாக இல்லை, எண்ணெய் வளம் கொண்டதாக இல்லை. ஆனால் வெனிசுலா அத்தனையும் பெற்றிருக்கிறது. நாம கூட அங்கிருந்து எண்ணெய் வாங்குறோம். இந்த தருணத்துல இப்படி வளங்கள் இருந்தாவே அமெரிக்கா கண்ணை உறுத்தும். ஒன்று அமெரிக்காவை கொடுத்துடணும், இல்லைன்னா அமெரிக்கா அங்கே போய் எடுத்துக்கணும். இல்லை என் நாட்டு வளமானது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஈராக் மாதிரி சதே முஷாம் மாதிரி மல்லு கட்டணும்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சண்டை போட தொடங்கிடும் அமெரிக்கா. அதில் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் விதி விலக்கல்ல. ட்ரம்ப் பேசுறது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வேதாந்தமா இருக்கும். ஆனா கடைசியில் முடிவெடுப்பது அக்கிரமமாக தான் இருக்கும். என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, 8 நாட்டு போரைய நான் நிறுத்தியிருக்கிறேன், உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தணும்னா 9 நாட்டு போரை நிறுத்தம் தான் அர்த்தம். எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும், உலகத்திலேயே உலகம் அமைதியா இருக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரே தலைவர் நான் தான். அமெரிக்காவில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கலாம், ஆனால் அவங்க ஒரு பக்கம் போரை நடத்திக்கிட்டே உலகம் அமைதியா இருக்க வேண்டும், உலகம் அமைதியா இருப்பதற்கு யாரெல்லாம் அச்சுறுத்தலா இருக்கிறாங்களோ அவங்கள தான் நாங்க போட்டு தள்ளுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பாங்க பராக் ஒபாமா போன்றவங்க எல்லாம். நான் அப்படி கிடையாது. நீ நல்லதுக்காக சண்டை போறியா இல்ல கெட்டதுக்காக சண்டை போறியா எனக்கு தெரியாது. ஆனா உலகத்துல சண்டையே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமாதானம் பேசிக்கிட்டு இன்னைக்கு வெனிசுலா, கொலம்பியா அதன் அருகில் இருக்கக்கூடிய சர்வதேச கடல் எல்லை பகுதிகளை வந்து எந்த விமானமும் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளுக்கு அமெரிக்க துருப்புக்களை அனுப்பியிருக்கின்றார். அணுசக்தியால் இயங்கக்கூடிய USS board feared என்ற நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, 2 விமானம் தாங்கிய கப்பலையும் அனுப்பியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆள் கடத்துறவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்க, இல்ல அமெரிக்காவை உளவு பார்க்கிறவங்க எல்லாம் வந்து இந்த கொலம்பியா மற்றும் வெனிசுலா கடற்பரப்பை பயன்படுத்துகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த சமூக விரோதிகளை பொறுத்த வரைக்கும் வெனிசுலா, கொலம்பியா போன்ற நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்குது. இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா? எத்தனையோ முறை வந்து நாங்க கொலம்பியாவுக்கும் வெனிசுலாவுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சர்வதேச கடல் எல்லை பரப்பை பயன்படுத்தக்கூடிய நாடுகளிடத்துல சொல்லிட்டோம். எவனும் கேட்கிற மாதிரி தெரியல. என் நாட்டை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. அதனால இனி வெனிசுலாவுக்கு எதிராக போர் தொடுக்க போறோம். அதனால வெனிசுலா வான் எல்லையை நாங்க மூடுகின்றோம். வெனிசுலாவுடைய வான் எல்லையில எந்த விமானம் பறந்தாலும் USS ஆர்மியானது சுட்டு தள்ளும். அதனால வெனிசுலா வான் பரப்பை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் தன் நாட்டில் இருந்துகிட்டு இன்னொரு நாட்டு வான் எல்லையை மூடிட்டு போருக்கு கிளம்பிட்டாரு. ஆனால் வெனிசுலா, கொலம்பியா, லத்தீன் அமெரிக்கா நாட்டு தலைவர்கள், மீனவர்கள், அது மட்டும் இல்லாம காங்கிரஸ், அமெரிக்கா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள்லாம் வந்து ட்ரம்ப் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யோ, 83 பேரை போட்டு தள்ளிட்ட, அந்த 83 பேரும் யார் என்பது அடையாளம் காணப்பட்டிருக்குது. அவங்க அத்தனை பேரும் வந்து நீ சொல்ற மாதிரி சமூக விரோதிகள் கிடையாது. அவங்க வெனிசுலா மற்றும் கொலம்பியா நாடுகள்ல இருந்து வந்து மீன் பிடிக்கிறவங்க, மீனவர்கள் தான். நீ வேணா உடலையும் அந்த உறவினர்களையும் ஒப்பிட்டு பார்த்து சரி பார்த்துக்க. சும்மானா வந்து ஏதோ உள்நோக்கத்துடன் வந்து நீ வெனிசுலா மீது போர் தொடுக்க போற, இது நியாயமே இல்லை. நீங்க கொன்னவங்கள்ல யாராவது ஒருத்தர் போதைப் பொருள் கடத்துறவங்களா காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெனிசுலாவும் அமெரிக்கா செனட் சபை, காங்கிரஸ் சபையில் இருக்கக்கூடிய எம்பிக்களே வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆஹா, எத்தனை நாளைக்கு நாங்க எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருப்பது? அதனால வெனிசுலா மீது நாங்க தாக்குதல் தொடுப்போம். ஏன்னா கடற்பரப்பில் இருந்து வெனிசுலாக்குள்ளதான் போய் பாத்தீங்கன்னா அவங்க அடைக்கலம் ஆகுறாங்க, விடவே மாட்டோம் அப்படின்னு வெனிசுலாவுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு போரை அறிவித்திருக்கின்றார். துருப்புக்களும் போயிருக்கிறாங்க. வெனிசுலா கடற்பரப்பு மற்றும் நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய வான் எல்லை மூடப்பட்டிருக்குது. பதட்டம் அதிகரித்திருக்கிறது. நாம சொன்ன மாதிரி ஒண்ணு, எங்குமே கம்யூனிசம் இருக்கக்கூடாது இல்லையா, கம்யூனிச சித்தாந்தம் இருக்கக்கூடாது. எனக்கு கூட கம்யூனிசத்தின் மீது பெருசா ஈர்ப்பு இல்லை. ஆனால் இன்னொரு நாட்டு இறையாண்மை மீது நாம தாக்குதல் கொடுக்கக்கூடாது. என்னதான் படைபலம் இருந்தாலும், ரெண்டாவது, என்னதான் நாம் வந்து உலகத்தை வழிநடத்தக்கூடிய பெரிய அண்ணன் என்றாலும், இல்ல என்னதான் வந்து பாத்தீங்கன்னா கடத்தல் கும்பல்கள் அங்கே தங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னாலும், அந்த நாட்டு இடத்துல நீங்க முதல்ல வேண்டுகோள் வைக்கலாம், மொத்தமாக அவங்களை அழிச்சிங்களா பாருங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களால அவங்கள அழிக்க முடியலன்னா எங்களுடன் சேர்ந்துக்குங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாதமும் இந்த போதைப் பொருள் கடத்துறவங்களோ ஆள் கடத்துறவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நாம ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்டுக்காரங்களும் அமைதியா பேசி கூட்டுறவு மூலமாக இவற்றையெல்லாம் ஒழிக்கலாம். ஆனால் ட்ரம்ப்புக்கு அந்த நோக்கம் கிடையாது. ஒன்று கம்யூனிசம் இருக்கக்கூடாது, இல்லை வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கனிம வளங்களும் எண்ணெய் வளங்களும் வாயு வளங்களும் அமெரிக்காவுக்கு தேவையா இருக்குது. அதற்காக அங்கு போரை அறிவித்திருக்கின்றார் நம்முடைய டொனால்டு ட்ரம்ப். படைகள் விரைந்திருக்கிறது. உலகம் முழுவதும் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு நாட்டின் மீது போர் தொடுப்பது தர்மமாக இருக்குமா டொனால்டு ட்ரம்ப்? அண்ணன் செய்யறது என்னைக்குமே தப்பு தான். அதை கேட்டா அவனுக்கு எதிரியா போயிடுவார். தன்னுடைய ட்ரூத்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலா மீது போரை அறிவித்திருக்கின்றேன் என்று செய்தியை போட்டிருக்கிறாரு நம்ம டொனால்டு ட்ரம்ப். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையிலேயே அடித்து கொலை செய்து விட்டார்கள் என்ற செய்தி வந்தது. இப்போது அந்த தெஹ்ரீக் இன்சாப், இது இம்ரான் கானுடைய கட்சி பெயர், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து குர்ரோம் சியாசன், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க, உதைச்சிருக்கிறாங்க அடியாலா சிறையில், ஆனால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா கொல்லலை, ஆனால் அவர் ஒரு தனிமை சிறையில தான் வச்சிருக்கிறாங்க. எதுக்கு தனிமை சிறையில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவரை ஏதோ ஒன்றுக்காக நிர்பந்திக்கிறாங்க. எல்லாரும் அவர் செத்துட்டாருன்னு சொல்றாங்க, ஆனா அவர் சாகல. இப்போ இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறாங்க. எங்க தலைவர் சிறையில இருந்தாலும் நாளுக்கு நாள் நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு பெருகுகிறது. புதிய தலைமுறை வாக்காளர்களும் இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா இம்ரான் கானுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இயல்பாவே வந்து இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரிக்கெட்டர், அவருக்கு எப்போதுமே ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சிறையில் இருக்கின்ற போது இம்ரான் கானை மிஸ் பண்றோமோ என்று மக்களுக்கு அதிகமாக ஏக்கம் இருப்பதனால இம்ரான் கானை எல்லா மக்கள் கண்கள் தேடுகிறது. ஸோ நாளுக்கு நாள் இம்ரான் கானுக்கு ஆதரவு பெருகுவதன் காரணமாக இப்போ இந்த அரசாங்கமானது கூடிய விரைவில் தேர்தலை நடத்தணும். இம்ரான் கான் இல்லை என்றாலும் கூட அவர் சார்பில் யார் நின்னாலும் வெற்றி பெறுவார்கள். இப்போ இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு நாட்டுக்கு அனுப்பிடணும். இம்ரான் கான் எந்த நாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரோ அந்த நாட்டுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிடறோம். ஜோரா போட்டோம், என்ன கேட்குறாரோ எல்லாமும் கொடுக்குறோம். ஆனால் அந்த நாட்டுக்கு போயிட்டு இவர் அமைதியா இருக்கணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இம்ரான் கான் வேற நாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்காக அவர் அடித்து உதைத்து சம்மதம் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய எம்பி, இம்ரான் கான் கட்சியினுடைய எம்பி வந்து பாத்தீங்கன்னா இம்ரான் கானுக்கு என்ன நடக்குது என்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அரசு ரீதியாக இம்ரான் கானுக்கு என்னாச்சு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இம்ரான் கான் தனிமை சிறையில் தான் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. அது மட்டும் கிடையாது, அவருக்கு என்னென்ன மருத்துவ உதவிகள் தேவையோ அத்தனையும் தருகின்றோம். சரியான உடை, சரியான உணவு எல்லாமும் தருகின்றோம். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மருத்துவ சிகிச்சைகள் முறையாக அவருக்கு அளிக்கப்படுகிறது. எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு அரசாங்கத்தின் சார்பில் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி ஆசிப் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இம்ரான் கானை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கி வந்து கொடுத்தா என்ன சாப்பாடுலாம் கிடைக்குமோ அதை விட நவீனமான சாப்பாடு, தரமான சாப்பாடுலாம் இம்ரான் கான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு டெய்லி கொடுக்கின்ற இந்த மெனுவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவாஜி ஆசிப் அவர்கள் காட்டுறாரு. அது மட்டும் கிடையாது, அவர் விஐபி சிறையில அடைச்சிருக்கிறோம். அவருக்கு ஜிம் இருக்கிறது, டிவி இருக்குது, குஷன் பெட் இருக்கிறது, ஏசி இருக்கிறது. அவர் நல்லா இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு செலவு செய்கின்ற காசை பாருங்க. ஆனா இம்ரான் கானை நினைச்சு நீங்க ஏன்டா சிறை வாசல்ல சாவறீங்க, வெளியில போராட்டம் பண்றீங்க? நபர் இம்ரான் கான் டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டை பாருங்கடா, வாழ்நாள்ல நீங்களாம் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கடா, அவ்வளோ ஹை குவாலிட்டியான சாப்பாடு தரேன்டா, இது ஸ்டார் ஹோட்டலே கிடைக்காதுடா, ஸ்டார் ஹோட்டலையே கிடைக்காதுடா அப்படின்னு கவாஜி ஆசிப் வந்து பாத்தீங்கன்னா இம்ரான் கான் சாப்பிடுகின்ற மெனுவெல்லாம் காட்டுறாரு. ஆனால் இம்ரான் கானுடைய மகன் காசிம் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தபார் நீ சொல்ற கதையெல்லாம் நாங்க கேட்க தயாரா இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க, இம்ரான் கான் வந்து நாங்க சந்திக்கணும் அப்படின்னு கேட்கும்போது எங்களை சந்திக்க விட மாட்டீங்க. ஆனால் இம்ரான் கான் உயிரோடு தான் இருக்கிறாரு என்பதை உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு நீங்க ஒரு சில ஆவணங்களை வெளியிடலாமே. இம்ரான் கான் சிறையில் இருக்கின்றார், சொகுசா தான் வாழறாருன்னா ஒரு வீடியோ எடுத்து வெளியிடலாமே. எங்க தந்தையார் உயிரா இருக்கின்றாரா அல்லது இறந்து விட்டாரா என்பதற்கான ஆதாரம் என்ன? எனக்கு தெரிந்து எங்க தந்தையாரை பொறுத்த வரைக்கும் 2022 கைது செய்கின்ற பொழுது சொன்னாரு, இந்த இராணுவத்தினாலதான் எனக்கு மரணம், அப்படி இல்லையா இந்த அசீம் முனீர் வந்து என்னை சிறையிலே அடிச்சு கொன்னுடுவான், அதனால சிறைக்கு நான் போனேன்னா இறந்து விடுவேன் என்று முன்கூட்டியே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்ன நடக்க போகுது எங்க தந்தையார் சொல்லிட்டாரு. அசீம் முனீர் பழி வாங்கிடுவான்னு சொன்னாரு. அப்படிதான் அசீம் முனீர் வந்து பாத்தீங்கன்னா பழி வாங்கிட்டதாக நாங்க நினைக்கிறோம். அதனால எங்க தந்தையார் உயிருடன் தான் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் வெளியிடுங்க. எங்களை பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்க, அப்புறம் நீங்களாவது ஆதாரங்களை வெளியிட மாட்டீங்க, எப்படி? அதனால தயவு செய்து எங்க அப்பா விஐபி சிறையில் தான் இருக்கிறாருன்னா அந்த சிறையை காட்டுங்க. அதோட போச்சு அவர் சாப்பிடுகின்ற சாப்பாட்டை காட்டுங்க, அவருடைய உடல்நிலை குறித்து வீடியோ வெளியிடுங்க, பார்த்துக்கலாம். நீதிமன்றம் சொன்னா கூட அவரை பார்க்க விட மாட்டீங்க, சர்வாதிகாரியமா இருக்கிறீங்க. எங்க தந்தையாரை நீங்க கொன்னுட்டீங்க அப்படின்றது தான் எனக்கு நல்லா தெரியுது. சர்வதேச சமூகமானது பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு முன்பாக எங்க தந்தையார் உயிருடன் தான் இருக்கிறார் என்பதற்கான ஆவணங்களை வெளியிடுங்க அப்படின்னு அவங்க மகன் கேட்டிருக்கின்றார். இதற்கிடையில இம்ரான்கான் சகோதரி அவர்களை சந்தித்து உங்க அண்ணன் நல்லா தான் இருக்கான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இம்ரான்கான் உயிரோடு இருப்பதற்கான ஆதாரத்தை அவங்களுடைய தங்கைகள்கிட்ட பகிர்ந்து கொள்வதாக அரசாங்கமானது வெளியிட்டிருக்குது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை என்ற விஷயமானது நமக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான்லேருந்து வருகின்ற சோசியல் மீடியா மெசேஜை வச்சுக்கிட்டு இம்ரான்கானுடைய பிள்ளையை பொறுத்த வரைக்கும் எங்க தந்தையார் உயிருடன் இல்லை, உயிரோடு இருப்பது என்றால் நீங்க எங்க தந்தையாருடைய புகைப்படத்தையோ இல்ல அவருக்கு உணவு வழங்குவதையோ இல்ல ஓய்வு எடுப்பதையோ ஒரு வீடியோ வெளியிடுங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு சிறையினுடைய சட்டங்கள் அனுமதிக்கல அப்படின்னு வந்து கவாஜி ஆசிப் அவர்கள் சொல்றாரு. மொத்தத்துல இம்ரான்கான் உயிரோடு இருக்கின்றாரா இல்லை என்றே தெரியல. இம்ரான்கானை பொறுத்த வரைக்கும் உங்களை பத்தியெல்லாம் கவலைப்படல, சொகுசா சாப்பிட்டுட்டு இருக்காண்டா 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா கோபமடைய செய்ய வேண்டும். ஆடா நாம் இன்னும் இம்ரான்கானை நினைச்சு உருவிக்கிட்டு இருக்கோம், அந்த ஆள் ஜாலியாக தாண்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வெறுப்படைவாங்கன்றதுக்காக கவாஜி ஆசிப் அவர்கள் இம்ரான்கான் பற்றியான தகவலை தப்பா சொன்னாரா என்ற விஷயம் நமக்கு தெரியல. அதெல்லாம் தாண்டி பாகிஸ்தானில் இருந்து அரபு நாடுகளுக்கு பயணப்படுகின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜு புனித பயணம் போறேன், சுற்றுலாவுக்கு நான் போறேன் அப்படின்னு விசா வாங்கிக்கிட்டு போய் பல அரேபிய நாடுகளில் தங்கி பிச்சை எடுக்கிறாங்களாம், குற்றச்செயலில் ஈடுபடுகின்றார்களாம், ஆள்கடத்தல்ல அவங்க ஈடுபடுகின்றார்களாம், போதைப்பொருள் விற்பனையில ஈடுபடுகின்றார்களாம், போதைப்பொருள் கடத்தல ஈடுபடுகின்றார்களாம், தங்க கடத்தல ஈடுபடுகின்றார்களாம். இப்படி குற்றச்செயல் என்றாலே பாகிஸ்தான் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு எல்லா குற்றங்களையும் அரங்கேற்றுகின்றார்களாம். அதனால இனிமே பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஐக்கிய அரபு அமீரகத்துக்குள்ள வர முடியாது, ஏன்னா அவங்களுக்கு விசாவே கொடுக்க போறதில்லை அப்படின்னு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. இனிமே எந்த விசாவும் கிடையாது. ஒருவேளை தூதரக அதிகாரிகள் வந்து இவரு ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெக்கமெண்டேஷன் பண்ணா மட்டும்தான் பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஆளு ஐக்கிய அரபு அமீரகம் வர முடியும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம கத்தாரு, சவுதி அரேபியா, ஓமனு, ஏமனு இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து ஏற்கனவே பாகிஸ்தான்லேருந்து ஆட்கள் வருவதற்கு தடை விதித்திருக்கிறாங்க. இப்போ ஐக்கிய அரபு அமீரகமும் சரி, எந்த ஒரு காரணத்தை சொல்லியும் இனி எங்க நாட்டுக்குள்ள வந்துடாதீங்க. மருத்துவத்துக்கு, கல்விக்கு, சுற்றுலாவுக்கு, வேலை வாய்ப்புக்கு, கட்டுமான பணிக்கு, அதோட ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அரசு வேலைக்கு எதுக்குமே வேண்டாம், உங்களுக்கு விழா கிடையாது. குறிப்பா வீட்டு வேலைக்கு ஆட்களை கூப்பிடுறவங்க பாகிஸ்தான்லேருந்து ஆட்களை கூப்பிடாதீங்க அப்படின்னு தெளிவுபடுத்தி விட்டார்களாம். அதனால குற்றச்செயல்கள் அதிகரித்திருக்கின்ற காரணத்தினாலும் எங்க பார்த்தாலும் பிச்சை எடுக்கின்ற காரணத்தினாலும் நீங்க மெக்கா மெதினா வரோம், புனித பயணம் அப்படின்னு எதை சொல்லி உள்ள வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டுதோறும் வந்து பாத்தீங்கன்னா மெக்கா மதினா சுற்றுப்பயணம் போவாங்க, ஹஜ்ஜி புனித பயணம். அதுக்கு கூட பாகிஸ்தானுக்கு அனுமதி கிடையாது என்று அதிரடியாக அறிவித்திருக்கின்றார்கள். ஸோ இரு நாட்டு தூதவர்களை பொறுத்த வரைக்கும் இனி பேசி முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற அரேபிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்காங்க, இத்தனை வருஷம் வரைக்கும் பாகிஸ்தான்காரங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் இனி வாழ்நாள் முழுவதும் பாகிஸ்தானியர்களுக்கு விசாவே கிடையாது, போங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாக எந்த நாடெல்லாம் செயல்படுகிறதோ அந்த நாடு கூட பாகிஸ்தான் மீது காரி உமிழ்ந்து விட்டது. அந்த அளவுக்கு தான் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் வந்து பாகிஸ்தான் மக்கள் நடந்துக்கிறாங்க. அங்கே ஆளுகின்ற அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனம் பண்ணுதுன்னா, வன்முறையை கையில் எடுக்குதுன்னா, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்குதுன்னா, அங்கே இருக்கின்ற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிட்டாங்க போல இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கிறாங்க தெரியுமா, அதே மாதிரி அவங்களும் இங்கே வந்து வன்முறையை கட்டமைத்து விடுவது, குற்றச்செயலில் ஈடுபடுவது. ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரி செயல்பட்டா எந்த நாட்டுக்காரன் சும்மா விடுவான் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களும் கெட்டு போனவங்களா இருக்கிறான், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் கெட்டு போய்க்கிறான். ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு உதவானவனுங்க. ஆனால் இன்னைக்கு மத ரீதியாக பாகிஸ்தானுடன் உறவில் இருக்கக்கூடிய நாடுகள் கூட அந்த நாட்டு ஆட்சியாளர்களும் தேவையில்லை, அந்த மக்களும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காரி உமிழ்ந்திருக்கின்றார்கள். இப்படி யாராவது அவமானப்படுத்த முடியுமா பாகிஸ்தானை? சரி பார்க்கலாம். பொருளாதாரம் விழுந்து விட்டு இந்த தருணத்தில் எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது போய் பொழைச்சிக்கலாம், நம்ம நாட்டுக்காரங்க சரியில்லை என்று நினைக்கின்ற பாகிஸ்தான் மக்களுக்கு பல கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.